அப்பா அப்பா, ஏன்ப்பா எதோ யோசிச்சுக்கிட்டே வர?
எக்ஸாம் வரப்போகுது இல்லைப்பா, அதுக்காக ஃபீஸ் கட்ட சொல்லி மெசேஜ் வந்திருக்குப்பா. அதுவும் நாளைக்கே கட்ட சொல்லியிருக்காங்கப்பா.
அதுக்கு ஏன்ப்பா உம்முன்னு இருக்க?
இல்லைப்பா, அப்பாட்ட கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது. கட்டலைன்னா உன்னை வெளில நிற்க வைப்பாங்கல்ல, அதான்ப்பா.
அப்பா, இதோ பார்ப்பா செயின்.
ஏய், உனக்கு ஃபீஸ் கட்டிடலாம்டா.
என்னப்பா பண்ண போற?
ஏய், இதை வச்சு ஃபீஸ் கட்டிடலாம்டா.
இந்த பக்கம் தானே வந்தோம். எக்ஸ்கியூஸ் மீ, என் செயின் காணோம். இங்கே ஏதாவது நீங்கள் பார்த்தீங்களா?
இந்தாங்க ஆண்டி உங்க செயின்.
எங்கப்பா இருந்துச்சு?
இதோ கீழே இருந்துச்சு ஆண்டி.
தேங்க்ஸ்ங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ஹரி, உனக்கு அறிவு இல்லையாடா?
அப்பா, அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாதுப்பா. இதே மாதிரி உங்கள் செயின் காணாம போனாலும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். அதே மாதிரி தானே அவங்களுக்கும்.
அப்படின்னா நாளைக்கு எப்படிடா ஃபீஸ் கட்டுறது?
பரவாயில்லப்பா, வெளில தான் நிற்க வைப்பாங்க. நான் நின்றுக்கிறேன்ப்பா, நீங்கள் சீக்கிரமாக ஃபீஸ் கட்டுருங்கப்பா. வாப்பா போ.
இதயம் என்பது சதைதான் என்றார்.
சாய், சமைச்சிட்டியா இல்லையா? டைம் ஆகுது எனக்கு. பசிக்குது எனக்கு, ஹோட்டல்லே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஒரு 10 நிமிஷம் இருங்க, வரேன்.
ஏன்டா கத்திட்டே இருக்க?
அம்மா, சமைச்சிட்டிங்களா இல்லையா? பசிக்குதுமா எனக்கு. இல்லைன்னா ஹோட்டல்லையாச்சும் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
10 நிமிஷம் இருடா, அதோ வரேன்.
சும்மாவே 10 நிமிஷம் 5 நிமிஷம் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருங்க.
A few minutes later.
போலாமா?
போலாமாப்பா?
எங்க?
ஹோட்டலுக்கு தான்.